Vavuniya Vedukkunaarimalai Adishivan ஆலயத்தில் சிவராத்திரி பூஜை வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த போது கைது செய்யப்பட்ட ஆலய பூசகர் உள்ளிட்ட எட்டு பேரும் வவுனியா நீதிமன்றத்தால் பத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று விடுதலை செய்யப்பட்டுள்ளதுடன் வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. கடந்த எட்டாம் திகதி சிவராத்திரி பூஜை வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது vedukkunaarimalai adishivan ஆலயத்தில் வைத்து ஆலய பூசகர் உள்ளிட்ட எட்டு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு ஒன்பதாம் திகதி வவுனியா நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் பன்னிரெண்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். கடந்த பன்னிரெண்டாம் திகதி வழக்கு விசாரணை மீள எடுக்கப்பட்ட போது பத்தொன்பதாம் திகதி வரை போலீசாரின் கோரிக்கைக்கு அமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். இன்றைய தினம் பத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று மீண்டும் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது போலீசார் அவர்கள் மீதான குற்றச்சாட்டை நிரூபிக்க தவறிய காரணத்தால் வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு எட்டு பேரும் விடுவிக்கப்பட்டனர். குறித்த வழக்கில் சட்டத்தரணிகளான என் ஸ்ரீகாந்தா, அண்டன் புனிதநாயகம், சுகாஸ், திருவருள், திலீப்குமார், நிவிதா, கிசான், தர்சா, நிதர்சன், கோன்சியோஸ், சாருகேசி உள்ளிட்ட பலர் ஆஜராகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.